இந்திய அரசியலமைப்பின் Article 155 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார் என்பதை பற்றி கூறுகிறது. இந்திய குடியரசுத் தலைவரால் ஒரு மாநிலத்திற்கான ஆளுநர் நியமனம் செய்யப்படுவார் என்று கூறுகிறது. இது ஆளுநரின் நியமன முறை பற்றி விளக்குகிறது. குடியரசுத் தலைவர் தனது முத்திரையிட்ட மற்றும் கையொப்பமிட்ட ஆணை மூலம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநரை நியமிப்பார். ஆளுநர் என்பவர் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறார். உதாரணம்: தமிழ்நாடு மாநிலத்திற்கு ஒரு புதிய ஆளுநர் தேவைப்படும்போது, இந்திய குடியரசுத் தலைவர் மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின் பேரில் ஒருவரை தேர்ந்தெடுத்து தமிழக ஆளுநராக நியமிப்பார். இந்த நியமனம் சரத்து 155-ன் கீழ் நடைபெறுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்டத் தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை lawfriendchat.in பதிவிறக்கம் செய்யுங்கள்.